பாண்டிய நாட்டு பெருங்குடி மக்களே, அரிமர்த்தன பாண்டிய மன்னனுக்காக முதலமைச்சர் திருவாத ஊரடிகள் மக்களுக்கு இதனால் அறிவிப்பது என்னவென்றால், உடைப்பெடுத்த வைகைக்கரையினை அடைப்பதற்கு அனைத்து பாண்டிய நாட்டு மக்களும் முன்வர வேண்டும். ஒவ்வொருவரும் அடைக்க வேண்டிய பங்கு தண்டநாயகரின் அதிகாரிகளால் ஒவ்வொருவருக்கும் அளந்து கொடுக்கப்படும். இன்று மாலைக்குள் அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட கரையடைப்பு வேலை செய்து முடிக்கப்பட வேண்டும். இது அரசாணை என்று அனைவரும் அறிய வேண்டும்.
பிட்டு வாங்கலையோ அம்மா? பிட்டு சுட சுட சுட்டு வந்த பிட்டு வாங்கலையோ ஐயா? பிட்டு வாங்கலையா? பிட்டு சொக்கனும் சொக்கையும் சுகமாக சாப்பிடும் பிட்டு வாங்கலையோ?
ஏ கிழவி, நான் தான் சொக்கன். நீ செய்த பிட்ட நான் சாப்பிட்டதே இல்லையே. நீ என்னவோ?
நான் உன்னை சொல்லவில்லை. கோவிலில் குடியிருக்கும் சொக்கநாத பெருமானையும் அவன் அழகில் சொக்கி கிடக்கும் அங்கயற்கண்ணி அம்மனையும் தான் சொன்னேன்.
<laughs> கிழவி, இந்த வயதிலேயே இப்படி பேசுகிறாயே, உன் சின்ன வயதில் எப்படி பேசியிருப்பாய்?
அதை சிவலோகம் சென்று விட்ட என் கணவரிடம் போய் கேட்டுப்பார், தெரியும்.
அதை சிவலோகம் போகும்போது நினைவாக கேட்கிறேன். இப்போது எனக்கு கொஞ்சம் பிட்டு கொடு.
உனக்கும் பிட்டு வேணுமா?
பிட்டு வேணாம், ஒரு மண்ணு வேண்டாம். முதல்ல வைகை கரைக்கு புறப்படு.
வைகை கரைக்கா?
வைகைக்கரையில் உன் பங்குக்கு நீ அடைக்க வேண்டிய இடத்தின் விவரத்தை அங்கே சொல்வார்கள், கேட்டுக்கொள். முதலில் பிட்டை மூட்டை கட்டி வைத்துவிட்டு வேலைக்கு வா.
அப்பா சொக்கா, நான் தனிக்கட்டை. எனக்கு உற்றார் உறவினர் யாருமே இல்லை. இந்த தள்ளாத வயதில் நான் எப்படி அப்பா கரையை அடைக்க முடியும்?
அதையெல்லாம் இந்த சொக்கனிடம் சொல்லாதே. உன்னால் முடியாவிட்டால் கூலிக்கு ஒரு ஆளை வைத்து வேலையை முடித்து விடு. இல்லாவிட்டால் அரச தண்டனை தப்பாது.
அப்பா சொக்கநாதா, ஏழைக்கு இறங்கும் என் அப்பனே, இந்த கிழவியால் எப்படி கரையை அடைக்க முடியும்? அன்றாடம் காட்சியான நான் என்ன கூலி கொடுத்து ஆளை வைக்க முடியும்? நீதான் அப்பா எனக்கு ஒரு வழி காட்ட வேண்டும்.
கூலிக்கு ஆள் வேண்டுமா பாட்டி? பாட்டி, கரையடைக்க கூலிக்கு ஆள் வேண்டுமா?
என் பங்குக்கு அதிகாரிகள் அளந்து விட்டிருக்கும் கரையை நீ அடைத்து தருகிறாயா?
கூலி என்ன கொடுப்பாய் பாட்டி?
நான் பிட்டு அவித்து விற்பவள். என்னிடம் பணம் காசு எதுவும் இல்லை. இந்த ஏழை கிழவிக்கு மனம் இறங்கி நீ உதவி செய்யக்கூடாதா?
நான் கூலி இல்லாமல் வேலை செய்வதில்லை தாயே. நீதான் கூடையில் பிட்டு வைத்திருப்பாயே, அதிலிருந்து சிறிது கூலியாக கொடுத்தால் குறைந்தா போய்விடுவாய்.
கூலியாக பிட்டு வேணுமா? தாராளமாக வாங்கிக்கொள்.
அச்சாரம் வாங்காமல் நான் எந்த வேலையும் ஒப்புக்கொள்வதில்லை. கொஞ்சம் பிட்டு தருகிறாயா?
பிட்டுதானே, இதோ.
பாட்டி, ஆஹா, பிட்டு ரொம்ப அருமை. என் வாழ்நாளில் இது போன்ற ஒரு பிட்டை நான் சாப்பிட்டதே இல்லை. இன்னும் கொஞ்சம் தருகிறாயா?
முதலில் அதிகாரிகளிடம் சென்று உன் பெயரை பதிவு செய்து கொண்டு வேலையை ஆரம்பி. அப்புறம் நீ கேட்கும் போதெல்லாம் பிட்டு தருகிறேன்.
பாட்டி, நானே ஒரு எத்தன், ஆனால் நீ என்னை விட மகா கெட்டி.
உன்னுடைய பெயர்?
மாறன். அந்த பகுதியை அடைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
நீ போகலாம். அடுத்த ஆள். உன் பெயர்?
என் பெயர் வீரன். அந்த பகுதியை அடைக்க வந்திருக்கேன்.
நீ போகலாம். அடுத்த ஆள். உன்னுடைய பெயர்?
அது உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல.
என்ன ஆணவம்!
இவனை என் பங்குக்கு வேலை செய்ய அமர்த்தி இருக்கிறேன்.
இந்த வந்தியின் கூலியாள் என்று என் பெயரை பதிவு செய்து கொள்.
இன்று மாலைக்குள் கரை உடைப்பை அடைத்து விட வேண்டும், தெரியுமல்லவா?
அதுவும் தெரியும், அதற்கு மேலும் தெரியும்.
என்ன தெரியும்?
அடைக்காவிட்டால் தண்டனை உண்டு என்று தெரியும். பாட்டி, எனக்கு பசி ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பிட்டு கொடுத்தால்தான் என் வேலையை ஆரம்பிக்க முடியும்.
வா, தருகிறேன்.
டேய் டேய், உன்னத்தாண்டா. டேய் டேய், உன்னத்தாண்டா. ஏண்டா அந்த வந்தி கிழவி கொடுத்த பிட்டையும் தின்னுட்டு இப்படி வேலை செய்யாம வந்து தூங்கிட்டு இருக்கிறியே?
பிட்டு தின்ன களைப்புல தான் தூங்கிட்டு இருக்க. அப்புறம் வந்து வேலை செய்யறப்போ. பாட்டி, எனக்கு கூலியாக பிட்டு தருவதாக கூறிவிட்டு இவர்களுக்கு விற்றுக் கொண்டிருக்கிறாயே.
முதலில் நீ வேலையை முடி, பிறகு உனக்கு புதிதாக பிட்டு சுட்டு தருகிறேன்.
பாட்டி, வேலை செய்த களைப்பும் பசியும் அதிகமாக இருக்கிறது. இப்போது கூடையில் இருக்கும் அந்த பிட்டை சிறிது தருகிறாயா?
என்ன கிழவி, உன் பங்குக்கு ஒரு சோம்பேறியை வேலைக்கு அமர்த்தி பிட்டை கொடுத்து கொண்டே இருக்கிறாய். அவனும் ஒவ்வொரு முறையும் உன்னிடம் பிட்டு வாங்கி தின்றுவிட்டு நன்றாக தூங்குகிறான். உன் பங்குக்கு எந்த வேலையுமே நடக்கவில்லை.
அப்படியா? ஈஸ்வரா, உன்னையே நம்பிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த சோதனையா?
ஓ மதுரை மாநகரத்து மக்களே நில்லுங்கள். மதுரை மாநகரத்து மக்களே நில்லுங்கள். குதிரை மேல் வந்தவன் போனதெங்கே சொல்லுங்கள். குதிரை மேல் வந்தவன் போனதெங்கே சொல்லுங்கள். வைகை கரை தன்னை உடைத்தவனை தேடுங்கள். வைகை கரை தன்னை உடைத்தவனை தேடுங்கள். உடைப்பை அடைக்கச் சொல்லியவன் பின்னாலே ஓடுங்கள். உடைப்பை அடைக்கச் சொல்லியவன் பின்னாலே ஓடுங்கள். மதுரை மாநகரத்து மக்களே நில்லுங்கள்.
இந்த வந்தியோட கூலியாள் சுத்த சோம்பேறியா இருக்கிறானே, அவன் வேலையே செய்யாமல் ஏதோ ஆடிப்பாடி விளையாடி கொண்டிருக்கிறான்.
அவன் சோம்பேறியா இருக்கிறது மட்டுமல்ல, மத்தவங்களை எல்லாம் கெடுக்கிறான். எல்லாரும் அவனெல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க.
முதல்ல உன் ஆடல் பாடல்களை எல்லாம் நிறுத்துடான்னு சொல்லணும்.
ஆடலும் பாடலும் கூடாது என்று சொன்னால் ஆடல் கடவுளை ஆடாமல் நிற்கச் சொல்லு, நீ போய் நிற்கச் சொல்லு. ஆடலும் பாடலும் கூடாது என்று சொன்னால் கடல் அலைகளை ஆடாமல் நிற்கச் சொல்லு, நீ போய் நிற்கச் சொல்லு. ஆடலும் பாடலும் கூடாது என்று சொன்னால் ஆடல் கடவுளை ஆடாமல் நிற்கச் சொல்லு, நீ போய் நிற்கச் சொல்லு. மதுரை மாநகரத்து மக்களே நில்லுங்கள். குதிரை மேல் வந்தவன் போனதெங்கே சொல்லுங்கள். வைகை கரை தன்னை உடைத்தவனை தேடுங்கள். உடைப்பை அடைக்கச் சொல்லியவன் பின்னாலே ஓடுங்கள். மதுரை மாநகரத்து மக்களே நில்லுங்கள்.
பிட்டுக்கு மண் சுமக்கிறேன்னு வந்தான் சுத்த பித்தனா இருப்பான் போல இருக்க.
பித்தனும் நானே, பிட்டுக்கே மண் சுமக்கும் அத்தனும் நானே, சித்தனும் நானே, ஓடும் எத்தனும் நானே, சித்தனும் நானே, ஓடும் எத்தனும் நானே, பித்தனும் நானே, பிட்டுக்கே மண் சுமக்கும் அத்தனும் நானே. ஓ ஓ.
ராஜாதி ராஜ ராஜகுல திலக அரிமர்த்தன பாண்டிய மாமன்னர்.
மாணிக்க வாசகரே, இவ்வளவு விரைவில் நம் மக்கள் கரையை அடைத்து விடுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் எதிர்பார்த்தேன். மதுரை மக்கள் மிகச்சிறந்த உழைப்பாளிகள்.
அரசே, இந்த ஒரு பங்கு இன்னும் அடைக்கப்படாமலே இருக்கிறது.
ஓ, இது யார் பங்கு? ஏன் இன்னும் அடைக்கப்படவில்லை?
அரசே, பிட்டு வாணிச்சி வந்தியின் பங்கு இது. இதை அடைக்க அவள் ஒரு கூலியாளை அனுப்பியிருந்தாள். ஆனால்
அவனோ பித்தனை போல் இருக்கிறான்.
உடனடியாக அந்த வந்தியையும் கூலியாளையும் கொண்டு வாருங்கள்.
ஏய் ஏய்
சோ
டேய், எழுந்திரு சீக்கிரம்.
என்ன?
மகாராஜாவே வந்து விட்டார், இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறாயே. எழுந்திரு சீக்கிரம் வா.
ஓ, மகாராஜாவா?
வா சீக்கிரம்.
யாரடா நீ?
வந்தியின் கூலியாள்.
பெயர்?
<laughs> பித்தன், பேயன், சித்தன், சிவப்பன், எத்தன், ஏகன், இப்படி எத்தனையோ பேர்கள் உண்டு.
<laughs> உன் ஊர்?
எல்லாம் என் ஊர்தான். இருந்தாலும் இந்த மதுரைதான் நான் பெண்ணெடுத்த ஊர்.
இருப்பிடம்?
கோவில், குளம், சத்திரம், சாவடி.
வணங்குகிறேன் அரசே.
வந்தி, கரையடைக்க கூலியாளாக நீதான் இவனை கொண்டு வந்தாயா?
ஆமாம், பிட்டுக்கு மண் சுமப்பதாக ஒப்புக்கொண்டு வந்தான்.
ஆனால் அவன் இன்னும் கரையை அடைக்கவில்லை. கூலி கொடுத்து விட்டாயா?
எத்தனையோ முறை வந்து பிட்டு வாங்கி தின்றான். கரையை அடைத்து விடுகிறேன் என்று சொன்னான். நானும் கடவுள் மீது பாரத்தை போட்டு அவனை நம்பினேன்.
ஏனடா அடைக்கவில்லை?
பிட்டுண்ட மயக்கம், உறக்கம் வந்துவிட்டது, கண்ணயர்ந்து விட்டேன்.
என்ன ஆணவமான பதில்! இப்போது இந்த கரை அடைக்கப் போகிறாயா இல்லையா?
அடைக்காவிட்டால்?
இதுதான். ஆலவாய் அப்பனே, தங்களை யாரென்று புரிந்து கொள்ளாமல் பிரம்பால் அடித்துவிட்ட இந்த பாவியேனை மன்னித்தருள வேண்டும் மகேஸ்வரா.
அரிமர்தனா, மாணிக்கவாசகன் உன் பொருட்செல்வத்தை அறப்பணிகளுக்கு அளித்ததன் வாயிலாக உனக்கு அருட்செல்வத்தை தேடித் தந்து விட்டான்.
அருட்கடலான என் அம்மையப்பா, இவ்வுலக வாழ்வு என்னும் இருட்கடலில் இருந்து என்னை மீட்டு எப்போது தங்கள் பாத கமலங்களில் சேர்த்துக் கொள்ளப் போகிறீர்கள்?
மாணிக்க வாசகா, பேரன்போடு எமக்கு பிட்டு தந்த வந்தி அம்மைக்கு இப்போதே வானுலக வாழ்வளிப்போம். நீ நாம் குடிகொண்டுள்ள கோயில்கள் பலவற்றிற்கும் சென்று பக்தி நெறியை பரப்பிய பிறகு தில்லைத்தலத்தில் யாம் உன்னை ஆட்கொள்ளுவோம்.